இன்றைக்கு ஒரு தலைப்பில் உண்மை நின்றிட வேண்டும் என்ற கருத்து பேழை பகுதியில் இந்து தமிழ் திசை நாளிதழில் பனை மரங்களை பாதுகாத்தல் அரசுக்கு ஒரு பசுமை சவால் என்கின்ற தலைப்பில் ஒரு கருத்தை சொல்ல வருகிறார்கள். தமிழர்களின் பண்பாட்டில் பனை மரங்கள் முக்கியமான இடத்தை பிடித்திருந்தாலும் அவை எந்த கட்டுப்பாடுமின்றி வெட்டப்படும் நிலை பல ஆண்டுகளாக நிலவுகிறது. இந்த சூழலில் மக்கள் இனி தவிர்க்கவே முடியாத சூழலில்தான் பனை மரங்களை வெட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தமிழக அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டிருப்பது நம்பிக்கை அளிக்கிறது. சுற்றுச்சூழலை பேணுவதில் பனை முக்கியத்துவம் வாய்ந்தது. நீர்நிலை ஓரங்களில் வளர்ந்துள்ள பனை மரங்கள் மண் அரிப்பை தடுப்பதன் மூலம் கரைகளுக்கு அரணாக விளங்குகின்றன. பதநீர், பனைவெல்லம், பனங்கற்கண்டு, நுங்கு, உத்தரம், அரைக்கலன்கள் உள்பட பல்வேறு பொருள்களுக்கு ஆதாரமாக இருக்கும் பனை கற்பகத்தரு என்றே போற்றப்படுகிறது. பனைமரத் தொழிலாளர்கள் இன்றைக்கு ஆயிரக்கணக்கில் இருக்கின்றனர். பனை தமிழகத்தின் மாநில மரம் என்கிற சிறப்பையும் பெற்றுள்ளது. காலப்போக்கில் மக்களின் வாழ்க்கை முறை மாறிய போது பனை விளைபொருள்களின் தேவை பெருமளவும் குறைந்தது. பனை தேவையற்ற சுமை என்கிற மனநிலை விவசாயிகளிடம் உருவானது. ஆண்டுக்கு ரூபாய் பதினைந்தா பதினைந்தாயிரத்து பதினைந்தாயிரத்துக்கு குறையாமல் வருவாய் அளிக்கக்கூடிய ஒரு பணம் பனைமரத்தை நூறு ரூபாய்க்குள் வெட்டி கொள்ள அனுமதிக்கும் நிலை மக்களுக்கு ஏற்பட்டது. பனந்தோப்புகள் வீட்டு மனை உருவாக்கவும் ஆலைகள், செங்கல் சூளை ஆகியவற்றிற்கான எரிபொருளுக்காகவும் வரம்பின்றி அளிக்கப்பட்டன. நூறு ஆண்டுகளுக்கு மேல் வளரக்கூடிய பனை மரங்கள் தற்காலிக பயன்பாட்டுக்காக பெரும் எண்ணிக்கையில் வெட்டப்படுவதை அரசு தடுக்க வேண்டும் என பலரும் குரல் கொடுத்துள்ளனர். இந்த சூழலில் மாவட்ட ஆட்சியரிடம் அனுமதி பெற்றுதான் பனைமரத்தை வெட்ட வேண்டும் என தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆணை பிறப்பித்தது. இதை தீவிரமாக நடைமுறைப்படுத்த அரசு.